இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேசராசி. மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களில் உங்களுடைய நிதி நிலைமை எப்படி இருக்குது? எல்லாருமே எதிர்பார்க்கறது என்னன்னா, நிதி நிலைமை கரெக்டாக இருந்துட்டால் மற்ற எல்லாமே நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் பெரும்பாலும் நிறைய பேர் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருக்கீங்க. நிதி நிலைமைங்கிறது ஒரு நம்மளுடைய ஆசைகள் தான். ஏன்னா நம்மளுடைய ஆசைகள் தான் இந்த மாதிரி நிதி நிலைமையை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். நம்மளுடைய எண்ணங்கள் வந்து அதிகம் வந்து பணத்தை நோக்கி தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த எண்ணங்கள் வருகின்ற நாட்களில் நிறைவேறுமா? தொழிலில் ஏதாவது மாற்றம் வரப்போகுதா? வியாபாரத்தில் ஏதாவது மாற்றம் வரப்போகுதா? குடும்ப வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்கள் வரப்போகுதா? இந்த பிரச்சனைகள் இருந்தால் கூட அந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ண முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இதில் விளக்கமாகவே சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது உங்களுடைய நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய டேட்டா பர்த் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகம் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரே வரியில் அந்த மேசராசி அன்பர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நீதி தவறாமல் நடக்கக்கூடியவங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப தைரியமாக தன்னம்பிக்கையாக செயல்படுவாங்க. இதை என்னால் செய்ய முடியும் அப்படிங்கன்னு ஒரு நம்பிக்கை உள்ள ஒரு நபர் அப்படின்னா இந்த மேசராசி அன்பர்கள் தான். இவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே ரொம்ப சுலபமாக செய்து முடிப்பீங்க. நல்ல ஒரு வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். புதுசாக வியாபாரம் துவங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக துவங்குங்க. நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் புதுசாக வங்கியில் பணத்தை சேமிக்கலாம் அப்படின்னு துவங்குவீங்க. சேமிக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதுவும் வங்கியில் பணமாக சேமிக்கிறத விட ஒரு நிலமாவோ ஒரு பொண்ணாவோ பொருளாவோ வாங்கி போடுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே போல் நிறைய நல்ல விஷயங்கள் வருகின்ற வாரத்தில் இந்த மேசராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயங்களையுமே இந்த காலகட்டத்தில் துவங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நல்லதே நடக்க இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் எல்லா கிரகங்களும் பெரும்பாலான கிரகங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஏன்னா கடந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இதெல்லாம் தொடர்ந்து ரொம்ப முக்கியமாக ஜோதிடத்தில் பார்க்கப்படுறது இந்த 4 பெயர்ச்சிகளும் தான். அந்த 4 பெயர்ச்சிகளும் இந்த வருடத்தில் நடைபெற இருக்குது. இதனால் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் கூட நல்ல ஒரு சந்தோஷம், நல்ல ஒரு ஒற்றுமை, நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக அந்த மேசராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. தடைப்பட்டு வந்த அந்த சுபகாரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நடக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா முயற்சி பண்ணுங்கள். வருகின்ற வாரத்தில் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். இப்போலேருந்தே நீங்கள் தூங்குங்க, கண்டிப்பாக நல்ல இந்த வாரத்திலே கூட நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பிள்ளைங்களுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் திடீர் திடீர்னு வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. முடிந்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த மேஷராசி அன்பர்கள் வெளியூர் பயணங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. வெளிநாடு போகலாம், வெளி மாநிலங்களுக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் முன்கூட்டியே பிளான் பண்ணி போங்க. திட்டமில்லாமல் போனீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக வண்டி வாகனத்தில் செல்லும்போது சீட் பெல்ட்டு, அதே மாதிரி இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது ஹெல்மெட் அணிந்துட்டு போகிறது ரொம்பவும் நல்லது. தலைக்கவசம் அணியாமல் எங்கேயும் வெளியில் வந்து அவ்வளோ உதாசீனப்படுத்திட்டு வெளியில் செல்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இந்த காலகட்டம் வண்டி வாகனத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிந்தால் இந்த மேசராசி அன்பர்கள் தினமுமே உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க, நிறைய நல்லது நடக்கும். அதே முடிந்தால் உங்களுடைய குடும்பத்தோடு சென்று உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோட முடிந்தால் இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. தினமுமே போக முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வாரத்தில் ஒரு நாளாவது உங்களுடைய குலதெய்வத்தை கோயிலுக்கு குடும்பத்தோடு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு கற்கண்டோ அல்லது வெல்லமோ வாங்கி தானமாக வழங்கிட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை செஞ்சிட்டு வாங்க இந்த மேசராசி அன்பர்கள். ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. வண்டி வாகனத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது மேசராசி என்பர்களே. ஏன்னா நவ கிரகங்களின் நாயகனாக, அதாவது முதல்வராக விளங்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் இந்த காலகட்டத்தில் தூர நோக்கு சிந்தனையோடு செயல்படுறார். அதனால் ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். இருந்தாலும் இந்த வண்டி வாகனத்தை செல்லும்போது இந்த மேசராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எதிர்காலம் பற்றிய ஒரு விதமான கவலை இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். இனி அந்த கவலை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சந்திரனோட சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால முக்கிய பொறுப்புகள்லாம் இந்த டைமு கிடைக்கும். தொழிலாகட்டும், வியாபாரத்தில் இருக்கிறவங்களாகட்டும், வேலைக்கு போகிறவங்களாகட்டும், ஏதாவது ஒரு முக்கிய பொறுப்பு உங்ககிட்ட வரும். அந்த பொறுப்பு மூலிமா நல்ல ஒரு ஆதாயத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழிலுக்கு யாரெல்லாம் போட்டியாக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் ஓவர்டேக் பண்ணிவிட்டு நீங்கள் முன்னிலைக்கு வர்றதுக்கான யோகம் இந்த மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் அமையும். செவ்வாய் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். ரத்த சம்பந்தமான உறவுகளால் சின்ன சின்ன செலவுகள் வரக்கூடிய சூழ்நிலை இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. அதனால் உங்களுடைய உடன்பிறப்புகள் இருக்காங்க அப்படின்னா உங்ககிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா உடனடியாக மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போய் ஆலோசனை வர்றது ரொம்பவும் நல்லது.
அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். புதன் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். பார்ட்னர்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யோகமான வாரம். குரு பகவான் 2ஆம் வீட்டில் இருக்கிறதுனால வியாபாரத்தில் ஓரளவுக்கு மந்த நிலை இருந்தாலும் நீங்கள் முயற்சி பண்ணி திட்டமிட்டு ஒவ்வொரு காரியத்தையும் ஜெயிக்கக்கூடிய யோகம் இருக்குது. சுக்கிரன் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். குடியிருக்கிற வீட்டை விட்டுட்டு வேறு ஏதாவது புது வீட்டுக்கு மாற்றக்கூடிய யோகம் இருக்குது. சொந்தமாக வீடு கட்டி குடிபெயரக்கூடிய யோகமும் இருக்குது இந்த காலகட்டத்தில். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான தங்க நகை ஆபரணங்கள்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. சனி பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறார். வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வெளியில் எங்கேயாவது பயணம் போகிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. ராகு பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களால் பேசியே சரி பண்ண முடியும். இந்த மேச ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு. இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீங்க. அது எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். நல்ல யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு தொண்டர்கள் பக்கபலமாக இருப்பாங்க. நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. நிறைய நற்பலன்கள் வருகின்ற வாரத்தில் கிடைக்கும். தொழிலில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். இந்த காலகட்டத்தில் ஒரு குறிக்கோளை நோக்கி நீங்கள் பயணிப்பீங்க. அந்த குறிக்கோளில் அடையக்கூடிய யோகம் இருக்குது. வருகின்ற நாட்களில் ஏதாவது ஒரு கவர்ச்சிகரமான பொருளெல்லாம் வாங்குவீங்க. மற்றவங்களுக்கு பரிசாக கொடுக்கும்போது கூட நல்ல ஒரு ஆபரணமாக வாங்கி பரிசாக அளிக்கக்கூடிய யோகம் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். புதிய நண்பர்கள், பழைய நண்பர்கள் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. மாணவர்கள் தினமுமே தங்களுடைய பாடங்களை ரொம்ப கண்ணும் கருத்துமாக படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய சுற்றமும் நட்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. வீட்டில் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடைபெறும். ஒரு சில விஷயங்களில் வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த பரணி நட்சத்திரக்காரங்க. அரசு பதவியில் இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பாக உங்களுடைய உயர் அதிகாரிகிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். நம்ம கரெக்டாக முடிவு எடுத்திருக்கிறோமா அப்படின்னுங்கிற மாதிரி ஒரு விதமான குழப்பம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எப்பவுமே ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடியவங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மனைவி உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. மனைவி மூலிமா ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல சம்பவம் இந்த காலகட்டத்தில் நடக்கும்.
வீடு இல்லாத இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வீடு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசாங்கத்தால் ஏதாவது ஒரு அனுகூலமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். விரும்பிய பொருளை வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்க போகிறீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தெய்வ சிந்தனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. தர்ம சிந்தனையும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாருக்காவது உதவி செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் வரும். யாராவது முடியாதவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு முடிந்த அளவுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு ஏதாவது சின்ன சின்ன உதவிகள் செஞ்சுட்டு வாங்க. குடும்பத்தோடு உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் உங்களுக்கு அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.